Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட பட்டாபி சார் இணைஞ்சிருக்காங்க. West Indies versus India day four. Actually match வந்து பிஃபோரா முடிஞ்சிடும், ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை பார்க்கும்போது பிஃபோராகவே முடிஞ்சிடும் அப்படின்லாம் தோணுச்சு. பட் செகண்ட் டெஸ்ட்ல அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த லாராவோட அந்த ஸ்பீச்சுக்கு அப்புறம் தான் வந்து ஒரு வெஸ்ட் இண்டீஸ்க்கு ஒரு ரெடம்ஷனே கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெடம்ஷனை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஏன் நீங்க சொன்ன மாதிரி ஓகே, லாராலாம் ஸ்பீச் எல்லாம் அஃப்கோர்ஸ் நான் நேற்றுக்கே சொன்ன மாதிரி இருபது வருஷமா அழுதுன்னு இருக்காங்க லெஜெண்ட்ஸ்லாம், அது வேற விஷயங்க. வாக்கிங் த டாக்ன்றது ஒண்ணு இருக்கு இல்லையா? விஷயத்த நீங்க செயல்ல அதை வந்து பண்ணி காமிக்கிறதுன்றது தான் கெட்டிக்காரத்தனம். முக்கியமான விஷயம், டெல்லி பிச்சும் ஹாஸ்டைல் பிச்சு கிடையாது. உண்மையா சொன்னா கான்டெக்ட்ல எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும். அவங்க ஃபைட்டிங் அபிலிட்டிஸ்ல இருந்து நம்ம எந்த ஒரு கடுகத்தனை கூட நெகேட் பண்ண போறது இல்லை. பட் பிச்சு வந்து அவங்களோட தோழனா போயிடுது. நல்ல ஸ்பைக்ஸ் எல்லாமே அந்த ஆணி எல்லாமே உடஞ்சிரும்ன்ற மாதிரி அவ்வளோ ஹார்டா இருக்கு பிச்சு. ஸோ அந்த கான்டெக்ட்ல நீங்க பார்க்கணும். இந்தியன் பவுலர்ஸும் டயர்டு, மொத்தமா இரநூறு ஓவர் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல ரிசல்யூட் ஃபைட் பேக் தான். எவென்ச்சுவல் அனாலிசிஸ்ல வெஸ்ட் இண்டீஸ் நல்லா ஒரு கரேஜியஸ் ஃபைட் பேக். ஏன்னா நான் நேத்திக்கே சொன்ன மாதிரி இந்த டேர்னிங் பாலோ இந்த மாதிரி ஆப்போசிஷனோ இந்த மாதிரி ஹெவி வெயிட்ஸ்லாம் அவங்களுக்கு அந்த கண்டிஷன்ஸ் சிமுலேட் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பும் இல்லை, இந்தியாவுக்கும் அடிக்கடி வரது இல்லை. ஸோ அந்த கான்டெக்ட்ல பார்த்தீங்கன்னா சூப்பர் ரெசல்யூட் ஃபைட் பேக் தான். ஓகே, லாரா வந்து இன்ஸ்பிரேஷன்லாம் ஒன்று, அதுக்கும் அப்பாற்பட்டு ஏதோ சொன்னா எவனோ ஒருத்தன் சொன்னா இல்லையா, ஜீனியஸ்னா one percent inspiration, ninety nine percent perspiration சொன்னா, அந்த மாதிரி ஒரு பெரிய ஆளு. அந்த சேயிங் தான் எனக்கு இந்த அப்ராப்ரியேட்டா படுறது இந்த கான்டெக்ட்ல நீங்க கேட்ட கேள்விக்கு. ஸோ நல்ல ரிசல்யூட் ஃபைட் பேக் முக்கியமான விஷயம். இந்தியாவை பேடை கட்டின்னு வர வச்சுட்டாங்க. அஞ்சாவது நாள் கேம் எடுத்துன்னு போயிடுறாங்க. கண்டிப்பா ப்ராட்காஸ்டர்ஸ் ஹாப்பியா இருப்பாங்க. நாளைக்கு காத்தால ஒரு ஒன்றரை ஹவர் ஆடினா அவங்களுக்கு அந்த ரெவன்யூ அது இதெல்லாம் இம்பார்ட்டன்ட்டு. அப்கோர்ஸ் அந்த கான்டெக்ட்ல ஒரு ஒரு சும்மா ஒரு ஹியூமரஸ் ஸ்பின்ல நான் சொல்றேன்.
ஓகே சார், பட் ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்குமே இது இதுவே வந்து ஒரு வெற்றி தானே சார். ஏன்னா வெஸ்ட் இண்டீஸோட கடந்த சில வருஷங்களா பார்க்குறோம், அது குறிப்பிட்டு இந்த ஒரு பத்து பதினஞ்சு இன்னிங்ஸாக வந்து அவங்க பிளேயர்ஸ் யாருமே வந்து செஞ்சுரியே போடல, அந்த அளவுக்கு ரொம்ப வீக்காக ஆடிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா அப்கோர்ஸ் நேத்திக்கே நான் சொன்ன மாதிரி மாரல் விக்டரி தான் டெஃபினட்டா. ஏன்னா டூ ஜீரோ அடிக்கு தான் போறோம் நம்ம, அதை பத்தி சந்தேகமே இல்லை. It's question of when, not a question of if. அதையும் சொன்னேன். அதே தான் கன்சிஸ்டண்டா, அதே தான் ஸ்டாண்டு. ஓகே, கொஞ்சம் டிலேயிங் த இன்எவிட்டபிள், கொஞ்சம் டிலே ஆயின்னு இருக்குது, அவ்வளவுதான். இன்னைக்கு கடைசி காரியம் பண்ணி முடிச்சிருக்கணும், நாளை காத்தால இழுத்துன்னு போகுது ஒரு maybe forty five to fifty to sixty minutes probably. So அந்த இதுல வந்து என்னன்னா அவங்க ரெண்டு பேர் நல்லா ஆடினாங்க. அதுக்கப்புறம் ஒரு டைனி கொலாப்ஸ், சேஸ் நாற்பது ரன் அடிச்சாரு. அதுக்கப்புறம் ஒரு டைனி மினி கொலாப்ஸ், அஞ்சாறு விக்கெட் எழுந்தாங்க. அப்புறம் டெய்ல் என்ன அட்டகாசமா ஆடி நியர்லி எயிட்டி ரன்ஸ் ஆட் பண்ணிட்டு நம்ம இந்தியாவோட போலர்ஸை வந்து இரிட்டேட் பண்ணாங்க, ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணாங்க. ஸோ அதனால ஒரு ஃபைட்டிங் ஸ்டாண்டு. ஸோ முக்கியமான விஷயம், அதெல்லாம் ஒரு பாராட்டுக்குரிய ஒரு பேட்டிங் டிஸ்பிளே தான் டெஃபினட்டா. என்னன்னா இந்த இந்த டெஸ்ட் மேட்ச் போன கேம் மூணு நாள், இன்னைக்கு நாள், ஏழாவது நாள் தான் ஒரு மாதிரி தூங்கி எழுந்திருக்காங்கன்னு சொல்லலாம். நேற்றுக்கு சாயந்தரத்துல இருந்து கிட்டத்தட்ட ஆறு நாள் அசந்துட்டு அதுக்கப்புறம் தான் வார்மிங் அப் டு the டாஸ்க்னு சொல்லலாம். ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் யார் வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட்லாம் முன்னாடி காலத்துல முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி பார்த்து ரசிச்சவங்களுக்குலாம் கண்டிப்பா கொஞ்சம் எரிச்சல், கோபம் எல்லாம் இருக்கும். என்னடா அது இப்படி இவ்வளோ பிட்டியபிளா லோவா போயிட்டாங்களே ஸ்டாண்டர்ட்ஸ்ன்னு. அதை பத்தி நம்ம நிறைய பேசியாச்சு. ஸோ அதுக்கு வந்து அஃப்கோர்ஸ் இமீடியட்டா ஒன்றும் தீர்வு வரா மாதிரி தெரியல. அதுதான் சேட் ட்ரூத். அதுதான்.
ஓகே சார், இப்போ கேம்பலோட அந்த ஒரு ஸ்டார்ட், அந்த ஒரு ஸ்ட்ரைக் அப்படிங்கிறதா வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு இப்படி ஒரு அஸ்திவாரத்தை இப்போ போட்டு கொடுத்துருக்கு. அதை நீங்க எப்படி சார் ரேட் பண்ணுவீங்க?
நல்லா பியூட்டிஃபுல்லா ஆடினாருங்க. நல்ல லாங் லீவர்ஸ், அழகான பாதத்தை யூஸ் பண்ணார். ஸ்பின் ஆடிச்சே எப்பவுமே நீங்க பாதம் நல்லா மூவ் பண்ணும். ஒரு பேலே டான்சர் மாதிரி நிம்பிள் ஃபுட்டடுன்னு ஆங்கிலத்துல. டிப் ஆஃப் the டோலியே இருக்கணும், ஹீல்ல வெயிட் இருக்கக்கூடாது. அழகா பந்தை நோக்கி போகணும், சாஃப்ட் ஹேண்ட்ஸ், வெல்வெட் ஹேண்ட்ஸ் இருக்கணும். பந்தை வர விட்டுட்டு ஆடணும், டேர்ன் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஆடணும், இல்லைன்னா டேர்னே பண்ண விடாம முன்னாடி போய் ஆடணும். இன்டிசைசிவா இருக்கக்கூடாது. ஸ்வீப் ஷாட் அடிக்கணும், கண்டிப்பா ப்ரெஷரை போலர் மேல போடணும். ஸ்வீப் ஷாட் நீங்க அடிச்சீங்கனாலே போலருக்கு லைன் லெங்த் எல்லாம் மாறும். கேப்டன் என்ன பிஹைண்ட் ஸ்கொயர் ரெண்டு பேர் மேல வைக்க முடியாது, மூணு நாள் வச்சானா நோ பால் ஆயிடும். ஸோ என்ன பண்ணுவான், அந்த கேப்பை பிளக் பண்ண வேற கவர்ல இருந்து ஒரு ஆள் எடுத்து அங்க வைப்பான். ஃப்ரண்ட் ஆஃப் ஸ்கொயரோ இல்ல பிஹைண்ட் ஸ்கொயரோ இல்ல ஷார்ட் ஃபைன்லயோ அந்த ஸ்வீப் அவாய்ட் பண்றதுக்கு. ஸோ இந்த பக்கம் கேப் ஓப்பன் ஆகும். கெட்டிக்கார பேட்ஸ்மேன் என்ன பண்ணுவான், இந்த பக்கம் தள்ளி பால் கறக்கிற மாதிரி சிங்கிள் எடுப்பான். ஸோ போலர்ஸை இரிட்டேட் பண்ணி ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணி ஒரு மாதிரி அந்த ப்ரெஷரை திருப்பி போடுறது, நெருக்கடி கொடுக்கறதெல்லாம் வந்து அந்த ஸ்வீப் ஷாட் அதெல்லாம் அட்டகாசமா ஆடினது நம்ம நேத்திக்கே பேசணும். இன்னைக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி நூறு அடிச்சார். என்னன்னா அந்த தாகத்தை வந்து நீங்க பெரிய இன்னிங்ஸா பெரிய நூறா, ஜெய்ஸ்வால் எப்படி ஒன் செவன்டி அடிச்சாரோ அது மாதிரி சில பல பிளேயர்ஸ் இந்தியால இங்கிலீஷ் டூர்ல கில்லா அடிச்சாரோ அது மாதிரி ஓகே நூறு அடிச்சது ஒரு பெரிய weight of the shoulders, monkey off the back தான். ஷே ஹோப் ஒரு நாற்பது ஐம்பது இன்னிங்ஸ்க்கு அப்புறம் நூறு அடிச்சிருக்காருன்னா அதை வந்து நீங்க வந்து அது மேபி டபுள் பண்ணலனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி அடிச்சிருந்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு டூ டுவெண்ட்டி டு வின்னு வச்சுக்கோங்களேன். யாருக்கு தெரியும், ரெண்டு மூணு ரேஷ் ஷாட்டு, ஒரு ரெண்டு காலு, ஒரு ரன் அவுட் ஆகுது, ஒரு அம்பைரிங் கால், இது அது, ஒரு ஃப்ரீகிஷ் கேட்சு, சாய் சுதர்ஷன் பிடிச்ச மாதிரி ஒரு இன்ஸ்பைரிங் கேட்ச், அவனா எதாவது பிடிக்க மாட்டான்னு எங்க இந்த கேம்ல சொல்ல முடியுமா? நான் அழுத்தம் திருத்தமா முடியாது. ஸோ எல்லா காம்பினேஷனா உங்களுக்கு அந்த முயற்சி போட்டீங்கன்னா அது வரும். எப்போ வரும்னா நீங்க அந்த மாதிரி ஃபைட் பண்ணியிருந்தீங்கன்னா வரும். இரநூறு ரன் இரநூத்தம்பது ரன் டு வின்னு கொடுத்துருந்தானா அப்போ கூட இந்தியா தான் ஃபேன்சிடு. பட் இன்னும் கொஞ்சம் இந்தியாவை இரிட்டேட் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஒரு கார்னருக்கு புஷ் பண்ணிடலாம். So they had their moments. இது டெஸ்ட் கிரிக்கெட் வின் பண்ணணும்னா சந்தோஷ் நீங்க பாருங்க, கண்டினியூஸா ஒரு நாலஞ்சு ஆறு செஷன் வின் பண்ணும். ஒரு செஷனை நீங்க வின் பண்ணி டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணுன்றதெல்லாம் அது வந்து ரொம்ப ஃப்ரீக்கிஷா நடக்க விஷயம். புரியுதா உங்களுக்கு? ஒரே ஒரு செஷன்லாம் வின் பண்ண, ஒரு செஷனா முப்பது ஓவர்ல நீங்க எங்க டெஸ்ட் மேட்ச் வின் பண்ண போறீங்க? கன்சிஸ்டன்சி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ அது இல்லாததுனால தான் அவங்களுக்கு ஒரு பெரிய தாக்கம் வெஸ்ட் இண்டீஸ். ஓகே, எவென்ச்சுவல் அனாலிசிஸ்ல போன கேம் அகமதாபாத்ல இருந்து இந்த கேமுக்கு ஒரு டெஃபினட் மார்க்டு இம்ப்ரூவ்மெண்ட். அது லாராவோட ஸ்பீச்சா, ஹோப்போட பேட்டிங் டிஸ்பிளேவா, கேம்பலோட பேட்டிங் டிஸ்பிளேவா, கலெக்டிவா வாரிக்கனோட போலிங்கா, எல்லா கலெக்டிவ் டிஸ்பிளேயா அப்படின்றதெல்லாம் அது ஒரு எல்லாத்துக்கும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம். தவிர எவென்ச்சுவல் அனாலிசிஸ்ல they are going to be vanquished தான், விக்டர்ஸ் இல்ல டெஃபினட்டா.
ஓகே சார், அதே போல் இப்போ சேஸ்ன்னு எடுத்து வச்சு பார்த்தோன்னா எல்லாருமே ஹைலி ரேட் பண்ணிகிட்டே இருக்காங்க சேஸை. பட் ஆனால் அவர்கிட்டேருந்து இன்னும் இதில் கூட ஒரு எதிர்பார்க்க முடியும் ஒரு செஞ்சுரி இன்னும் வரலையே சார்.
கரெக்டா தான் நாற்பது ரன் அதான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அத்தினாஸ் ஏதோ நாற்பது அடிச்சாரு. இந்த நாற்பது எல்லாம் டாப் ஃபைவ் சிக்ஸுக்கு வந்து நாற்பதுன்றது வந்து ஓகே, நெக்ஸ்ட் டீம் ஷீட்ல உங்க பேர் எழுதச்சு உங்க டீம் ஷீட்ல எழுதுவாங்க டெஃபினட்டா. நீங்க ஒரு இன்க்ளிங் ஆஃப் ஃபார்ம் காமிச்சிருக்கீங்க, கிளிம்சஸ் காமிச்சிருக்கீங்க, உங்களுக்கு பொட்டன்ஷியல் இருக்குன்னு காமிச்சிருக்கீங்க. எப்போ நீங்க கியரை ஷிஃப்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இதுக்கு போறீங்களோ, ஒரு மைல் ஸ்டோன் நோக்கி போறீங்களோ, நூறு அடிக்கிறீங்களோ, அதுதான் வந்து உங்களுக்கு கேம்ஸை வின் பண்ணி கொடுக்கும் கலெக்டிவா எஃபர்ட்டா. நீங்க பாத்தீங்கன்னா நாற்பது இப்பதெல்லாம் இப்போ சீல்ஸ் அவன் இவன்ட்டு இந்த கிரீவ்ஸ் எல்லாம் வந்துன்னா ஓகே பாராட்டுறோம், இல்ல டெய்லண்டர் என்ன அட்டகாசமா ஆடுறாங்க, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒன்னொருத்தர் ஒருத்தர் ஆடினாரு, ஸோ அதெல்லாம் அட்டகாசம் பிரமாதம் சொல்றோம். பட் ஒரு டாப் ஃபைவ் சிக்ஸ்ல வந்து நாற்பதுன்றது ஓகே, நடக்கிறது சகஜம்தான், நடக்கவே கூடாதுன்னு இல்லை. பட் என்னன்னா நீங்க ஃபர்ஸ்ட் அஞ்சு பத்து நிமிஷத்துல கூட அவுட் ஆயிடலாம், அஞ்சு பத்து ரன் கூட அவுட் ஆயிடலாம், பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் பால்ல கூட அவுட் ஆயிடலாம். ஏன்னா நீங்க உள்ள நிறைய நேரம் நின்று உங்களுக்கு தெரியாது நீங்க ஃபார்ம்ல இருக்கீங்களா இல்ல அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்கீங்களா. அதுக்குள்ளேயே ஒரு ஸ்பெஷல் பால் ஒரு நல்ல கேட்ச்ல அவுட் ஆயிட்டீங்கன்னா அது சோ பி it, கன்னத்துல அரை வாங்கி எச்சைய மொழிங்கன்னு மறுநாள் காத்தால திருப்பி ஆரம்பிக்கலாம் ப்ராசஸ். நாற்பது ரன் அடிச்சிட்டீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஒரு ஐம்பது அறுபது எழுபது பால் ஆடி இருப்பீங்க, எழுபது தொண்ணூறு நிமிஷம் ஆடி இருப்பீங்க டெஃபினட்டா. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா கெட்டிங் your ஐ இன் கண்டிஷன்ஸ்க்கு பழகுறீங்க, பாதம் நல்லா நவுறுது, ஒரு வேர்வை சிந்துறீங்க, ஆப்பனன்ட்ஸ்க்கும் ஒரு அவங்க மேல ஒரு ஒரு டைனி ஹோல்டு வருது. இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸும் அதெல்லாம் காமிச்சு கேரக்டர் எல்லாம் காமிக்கிறச்ச நீங்களே வந்து உங்களை சுட்டுக்கிறீங்க கான்சென்ட்ரேஷன் டிப்ல அப்படின்னா அது ஒரு செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் எஃபர்ட் தானே அது. ஸோ நாற்பது போறாதுங்க டெஃபினட்டா.
ஓகே சார், இப்போ நம்ம இது வரைக்கும் வெஸ்ட் இண்டீஸ் டீம்ஸை பற்றின ஒரு அனாலிசிஸாக பார்த்துட்டோம். அதுதான் சார், இப்போ நம்ம இந்தியன் இந்தியன் டீமில் இன்னும் டியூன் இன் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரி டியூன் பண்ணலாம் சார்?
என்ன சொன்னீங்க? இல்ல டெய்ல டெஃபினட்டா வைப் அவுட் பண்ணிருக்கணுங்க. ஃபிளாகிங் போலர்ஸ், டயர்ட் போலர்ஸ் என்னன்னு தெரியல. ஓகே சீரியஸ் என்ன வந்தாலும் வின் பண்ண போறோம், நாளைக்கோ இன்னைக்கு சாயந்தரமோ நாளைக்கோ வின் பண்ண போறோம். இது ஒரு டிமிட் ஃபிக்சர் தான் இது. வெஸ்ட் இண்டீஸ் டெஃபினட்டா நம்மள அப்செட் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. சுப்மன் கில்லும் கொஞ்சம் டிஃபென்சிவ் கேப்டன்சி, சிங்கிள் பால் கறக்கிற மாதிரி கறந்து ஒரு மாதிரி டிஃபென்சிவ் அட்டாக்கே பண்ணாம ஓகே போலர்ஸ் டயர்டு, எவென்ச்சுவல் அனாலிசிஸ்ல கிட்டத்தட்ட இரநூறு ஓவர் போட்டிருக்காங்க, ரெண்டு நியூ பால் மேல எடுத்திருக்காங்க. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா போலர்ஸ் டயர்டு தான், ஃபிளாட் பிச்சு தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஷூல இருக்கிற ஆணியை உடையிற மாதிரி ஹார்டா இருக்குது பிச்சு, சப்போர்ட் இல்லை. ஸோ அந்த கான்டெக்ட்ல ஓகே எல்லாத்துக்கும் ஒரு டைனி டைனி விட்டு அது கிரெடன்ஸ் விஷயம் இருந்தா கூட இன்னும் கொஞ்சம் ப்ரோஆக்டிவா இருந்திருக்கணும். இன்னும் கொஞ்சம் மேபி ஒரு டெவிலிஷா இதே வக்கார் யூனிஸ் வசீம் அக்ரமோட இல்ல ஆம்ப்ரோஸோடய வால்ஷோடையோ இல்ல டேல் ஸ்டேனோடையோ இல்லைன்னா பழைய காலத்து லெஜெண்டரி போலர்ஸோடைய மார்ஷலோட இந்த மாதிரி குவாலிட்டி போலர்ஸ் எப்படி இந்த டெய்ல இவ்வளவு நேரம் வேக் பண்ண விட்டுருப்பானா? விட்டுருக்க மாட்டான். வைப் அவுட் பண்ணிருப்பான் இல்லையா? ஒரு ஃபாஸ்ட் போலிங் யார்க்கரோ இல்ல என்னவோ சொல்றேன் ஏதோ சொல்லி ஒரு இன்ஸ்பைரிங் கேப்டன்சியோ கேம் கொஞ்சம் ட்ரிஃப்ட் ஆயிடுது ஒரு மாதிரி அது மாதிரி போயிடுது. ஏன்னா இந்தியாவுக்கு தெரியும் வெஸ்ட் இண்டீஸ் என்னதான் பண்ணாலும் it's a question of நான் சொன்ன மாதிரி வென் இன்னைக்கு சாயந்தரம் நாலரை மணிக்கு சாய்க்க போறோமா, நாளைக்கு பதினொன்று மணிக்கு சாய்க்க போறோமா, இல்ல நாளைக்கு நாலு மணிக்கா மூணு மணிக்கா அப்படின்னு ஃபோர்கான் கன்க்ளூஷன் ஆயிடுச்சு இந்த ஆப்பனன்ட்ஸ். அவ்வளோ டிமிடா ரொம்ப சுமாரா ஆடின வெஸ்ட் இண்டீஸ்னால இந்தியன்ஸ்க்கு கொஞ்சம் கடுகத்தன ஒரு காம்ப்ளசன்சியோ இருமாப்போ ஏதோ வந்துட்டு. ஸோ அதனால இதே ஆஸ்திரேலியன் டீம்லாம் இப்படி பண்ணிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஆஸ்திரேலியன் டீமா இருந்தா அவனும் உதப்படாம இல்லை, நிறைய மேட்ச் அவனும் அடிபட்டிருக்கான், படாம இல்லை. But majority of the games அவன் வந்து ஏறி மேய்ச்சிருவான் ஆப்பனண்ட்டை. இன்னைக்கு கேம் இன்னைக்கு சாயந்தரமே முடிச்சிருப்பான், இவ்வளவு நேரம் வளர விட மாட்டான். அதாவது the chances நான் சொல்றேன், பத்துக்கு ஒரு ஏழு வாட்டி எட்டு வாட்டி அப்படி பண்ணிடுவான். மற்ற சைட்லாம் மூணு நாலு வாட்டி பண்றச்ச ஆஸ்திரேலியன்ஸ் ஏழு எட்டு வாட்டி பண்ணிடுவான். ஸோ அது வந்து ப்ராபப்ளி இந்த ப்ரோஆக்டிவா வந்து அவனை முடிச்சிருக்கணும் இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸை. ஸோ அதுதான் ஒரு சின்ன பிழைன்னு நான் பாக்குறேன். மேபி போலர்ஸ் டயர்ட் எல்லாம் நான் திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு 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 கொஞ்சம் கடுகத்தன விஷயம் இருந்தா கூட ஸ்டில் முடிச்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. அதே போல் இப்போ சாய் சுதர்ஷன் மேலே ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டுட்டு இருக்கு. என்னன்னா இங்கிலாந்து சீரீஸ்ல பெருசாக எதுவுமே பண்ணலை, இங்கே வந்து பேட்டிங் ஆடுறாரு, பட் அதுவுமே வந்து ஒரு மாதிரி ரிஜிட்டாக ஆடுறாரு, இது வந்து ஒரு நல்ல சைன் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் வைக்கப்படுது. அது நீங்கள் எப்படி சார்?
இல்ல இல்ல அந்த மாதிரி எதுவும் எனக்கு ரா மெட்டீரியல் பார்த்தா அந்த மாதிரி எதுவும் தெரியலங்க. எல்லாம் எல்லாம் வந்து அவங்கவுங்களுக்கு ஒப்பீனியன்ஸ் இருக்கு. இந்த it's free world, internet world, social media world, desktop warriors இருக்காங்க, கீபோர்டு வாரியர்ஸ் இருக்காங்க, என்னென்னமோ சொல்றாங்க. பட் கேம் தெரிஞ்சவன், அறிஞ்சவன், புரிஞ்சவன், விளையாடினவன் அவனுக்கு தெரியும். சாய் சுதர்ஷனுக்கு அந்த டெம்பரமெண்ட் இருக்கு, குவாலிட்டி, ஸ்கில் எல்லாம் இருக்கு. It's question of time தான். எண்பத்தேழு அடிச்சிருக்காரு. ஸோ நீங்க சொன்ன மாதிரி அந்த நெகட்டிவா அட்ரிபியூட்ஸ்லாம் இருந்தால் எண்பத்தேழு டெஸ்ட் மேட்ச் ரன்ஸ் வெஸ்ட் இண்டீஸாவே இருந்தாலும் அடிக்க முடியாது. ஸோ அடிச்சிருக்காரு. ஸோ அந்த ஒரு ஸ்டேஜில் ஒரு ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணும். ஸோ அதுக்கு அப்பாற்பட்டு நாலஞ்சு ஃபெயிலியருக்கு அப்புறம் வராரு. ஸோ செகண்ட் இன்னிங்ஸ்ல ஒரு கிளிம்சஸ் காமிச்சிருக்காரு அவரோட குவாலிட்டி. அந்த விப் லேஷ் மாதிரி ஒரு ஷார்ட் அடிச்சார் பாருங்க. அதாவது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு தேளோட டெய்ல் மாதிரி ஒரு லேஷ் அப்படியே அடிச்சு தெரிச்சுன்னு போச்சு. ஸோ அட்டகாசமான கவர் டிரைவ், நல்ல ஹேண்ட்ஸ் இருக்குது, நல்ல டால் பிளேயர், ஹார்டா ஒர்க் பண்றாரு. அந்த மாதிரி இன்புட்ஸ் கிடைக்குது. சவுண்ட் பைட்ஸும் நல்லா கிளவரா கெட்டிக்காரத்தனமா இருக்குது. ஓகே, நம்ம மேபி நம்ம ஊர் பையனால நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லா மேட்சும் லாரா மாதிரி நூறு நூறா இரநூறு அடின்னு ஒன்று எதிர்பார்க்குறோம். லாரா ஹீராவோட கம்பேர் பண்றதுலாம் பைத்தியக்காரத்தனம், யாருமே பண்ணவும் மாட்டாங்க கிரிக்கெட் தெரிஞ்சவன். இது nascent stage of his career. டெஃபினட்டா raw material, good raw material. கண்டிப்பா கம்ப்ளீட் ஃபினிஷ் ப்ராடக்ட்னு கேட்டீங்கன்னா இல்லதான். டெஃபினட்டா அவரே அட்மிட் பண்ணுவார், எல்லாம் அட்மிட் பண்ணுவாங்க, கம்பீர் அட்மிட் பண்ணுவார், எல்லாம் அட்மிட் பண்ணுவாங்க. பட் என்னன்னா சரக்கு இருக்கு, விஷயம் இருக்கு. இது நல்ல நாளைக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி not out டெஃபினட்டா வரணும். நாளைக்கு அந்த இனிஷியல் அந்த ஒரு half an hour twenty thirty forty minutes நல்லா ஆட்டு எவென்ச்சுவலா வின்னிங் ஸ்கோர் அடிக்கிறச்ச நாட் அவுட்டா இருந்தாருன்னா ஐம்பது அறுபது ரன் not அவுட்டா இருந்தாருன்னா கண்டிப்பா நவம்பர் ஃபோர்டீன் கேமுக்கு அவர் அந்த கான்பிடன்ஸ் எடுத்துன்னு போவார்னு எதிர்பார்க்கலாம்.
Okay sir. இதே ஸ்குவாட் தான் வந்து தென்னாப்பிரிக்கா அணி கூடயும் மோதும்னு நினைக்கிறீங்களா?
வேற என்ன சேஞ்ச் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வேற எதுவும் சேஞ்ச் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி எதுவும் பிரமாதமா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். மேபி நிதிஷ்குமார் ரெட்டி கொஞ்சம் சூப்பர் ஃப்ளூவஸா அன்னெசரியா ஒரு பேட்டிங் கட்சி தவிர போலிங் போட முடியல. ஓகே, இதான் நான் சொல்லேன், West Indies smart team. Okay, இவங்களோட ட்ரை பண்ணலன்னா எப்போ ட்ரை பண்ண முடியும், அந்த இன்டர்நேஷனல் எக்ஸ்போஷர் எப்போ கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் மேபி அன்னெசரி, மேபி அக்சர் பட்டேல் ஆடி இருக்கலாமோ கொஞ்சம். ஓகே, அக்சர் பட்டேல் ஆடி இருந்தாலும் அவருக்கு டாட் போர்டில் சொருகிற மாதிரி ஒன் டே வெரைட்டியில ஜடேஜா மாதிரி அடிச்சு போடுவார் தவிர டேர்ன் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வைப்பாரான்னு தெரியல. டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூல இங்கிலாண்டோட ஆறு ஏழுன்னு எடுத்து இந்த அக்சர் பட்டேல், அது வந்து ராஜ்கோட் அந்த மாதிரி வென்யூஸ் குஜராத்ல எல்லாம் எடுத்தார் அகமதாபாத்ல. ஸோ இந்த வென்யூவும் அவருக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிருக்குமா, இதெல்லாம் ஒரு கேள்விக்குறி. ஏன்னா டெக் வந்து ரொம்ப ஃபிளாட்டு. நான் நினைக்கிறேன் மேபி நிதிஷ் ரெட்டியை ப்ராபப்ளி உட்கார வச்சு இன்னொரு பிளேயரை கூட ட்ரை பண்ணுவாங்களா இருக்கும். இல்லை, it all depends on the track. Fourteenth November காத்தால ஒன்பதரை மணிக்கு இல்லை ஒன்பது மணிக்கு தான் தெரியும். ட்ராக்கை பார்த்துட்டு தான் டிசைட் பண்ணுவாங்க டெஃபினட்டா நான் நினைக்கிறேன். பட் ஸ்குவாட்ல ஒன்றும் பெருசா பதினஞ்சு மேன் ஸ்குவாட்ல அன்லஸ் இன்ஜுரி வாரண்ட் பண்ணா தவிர சேஞ்சஸ் எதுவும் இருக்கா மாதிரி எனக்கு தெரியலங்க.
ஓகே சார். இப்போ ஜடேஜாவும் பார்த்தீங்கன்னா இதுல நிறையாவே பார்த்தீங்கன்னா அவரை ஸ்டெப் டவுன் பண்ணி அட்டாக் பண்ணவே போயிட்டு இருந்தாங்க அந்த பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே. ஜடேஜாவோட பேட்டிங் வந்து இப்போ நல்லாவே டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் ஸ்பின்ல வந்து அவருக்கு முன்ன மாதிரியான ஒரு இது இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வைக்கப்படுது.
இல்ல, I don't think சோங்க. அந்த மாதிரிலாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் பொய்யே சொல்லாதுங்க. நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து it will both reveal and கன்சீல்னு சொல்லுவான். பட் நீங்க கான்டெக்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா ஜடேஜா எல்லா அப்ராட் கண்டிஷன்ஸ்லயும் நல்லா ஆடுற, பேஸ், பவுன்ஸு, சீமு, ஸ்விங்கு, அதுக்கப்புறம் பட் இந்தியன் கண்டிஷன்ஸ்லயும் இறங்கினா நூறு நூறா அடிக்கிறாரு. So I think his batting is அந்த top of his prime, top of his ஃபார்ம்ல தான் இருக்காருன்னு நினைக்கிறேன் டெஃபினட்டா. ஓகே, அவரு அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணி தான் அவர் நிதிஷ் ரெட்டி நேத்திக்கு ஒரு அசெண்டன்சி கொடுத்துருப்பாங்க, ப்ரொமோஷன் கொடுத்துருப்பாங்க தவிர senior man thirty six year old நான் சொன்ன மாதிரி எவ்வளோ மேட்ச் ஆடி எழுபது எண்பது மேட்ச் ஆட்டாரு. ஒன்றும் I don't அந்த மாதிரிலாம் எதுவும் விசிபிளா டேஞ்சிபிளா அவர்கிட்ட கேம்ல குவாலிட்டி சரிவோ இல்லைன்னா ஏதோ சிங்க் இந்த ஆர்மர்னோ அந்த மாதிரிலாம் தெரியல.
அதுதான் சார் பேட்டிங்ல வந்துட்டு அதுதான் பேட்டிங் வந்து இது இல்லை சார், பவுலிங்ல வந்துட்டு
இல்ல பவுலிங் கூட மூணு விக்கெட் எடுத்திருக்காருங்க டெஃபினட்டா.
ம்
நான் சொல்றேன் ஜடேஜா வந்து எப்போ எஃபெக்டிவா இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன், ட்ராக் கொஞ்சம் அசிஸ்ட் பண்ணுங்க. நான் ஏற்கனவே திருப்பி திருப்பி சொன்ன மாதிரி இந்த ட்ராக் வந்து நெயிலே உடையிற மாதிரி ஹார்டா இருக்குது. இந்த ட்ராக்ல அவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா போடுறதுனால பந்து பேட்ஸ்மேனுக்கு சீக்கிரம் சேர்ந்துடுது. காத்துல வந்து டிசீவ் பண்ணும்.
ம்
இந்த மாதிரி ட்ராக்ல காத்துல டிசீவ் பண்ணும், பந்தை திருகி விட்டு அஸ்வின் மாதிரியோ முரளிதரன் மாதிரியோ கொஞ்சம் ஸ்லோவா போட்டு, இல்ல லெக் ஸ்பின்னரா இருந்தீங்கன்னா நீங்க காத்துல திருகுவீங்க. அதனாலதான் குல்தீப் சக்சஸ்ஃபுல்லா இருக்கார் பாருங்க. குல்தீப் மாதிரி ஆர்ட் வந்து காத்துல திருகி விட்டு ரிஸ்ட் ரப்பர் மாதிரி வச்சுன்னு போட்டு கூட வந்து சர்ஃபேஸ்ல பட்டோடனே பிளண்ட் ஆயிடுது, செத்து போயிடுது. பேட்ஸ்மேனுக்கு டைம் இருக்கு, பேக் ஃபுட்ல வந்து ஜட்ஜ் பண்ணிட்டான் மிஸ் ஜட்ஜ் பண்ணிட்டானா கூட மிடில் பண்ணிடுறான், டோ எண்ட்ல படுறது இல்ல. சோ அது உங்களுக்கு கான்டெக்ட்ல புரியணும் எவ்வளவு ஸ்லோவா இருக்குது ட்ராக்னு. சோ ஜடேஜா மாதிரி ஒரு போலர், அக்சர் மாதிரி போலர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ராக்ல கொஞ்சம் அசிஸ்டன்ஸ் இருக்கணும். காத்துல வந்து டிஃபீட் பண்றதுன்றது ஜடேஜாவோட ஸ்ட்ரென்த் கிடையாது. அவர் ஸ்ட்ரென்த் அக்யூரசி, பந்தை வந்து ஒரு காயின்ல போட்டு பிச் will do the ரெஸ்ட்ன்ற மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல தான் நல்லா போடுவார். தவிர இந்த மாதிரி சமயத்துல அவரோட ரோல் வந்து ஹோல்டிங் ரோல் தான். ரன்னை கொடுக்காம கஞ்சத்தனமா ஒரு இரிட்டேட் பண்ணி ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணி கட்சியில வந்து பெனிட்ரேட் பண்ற மாதிரி ஒரு போலர் தான் ஜடேஜா. ஸோ அவருக்கு ஒரு ரோல் இருக்குது. மேபி வாஷிங்டன் சுந்தர் ப்ராபப்ளி என்னோட புக்ல டைனி பிட் டிசப்பாயின்மெண்ட்னு சொல்லலாம். ஏன்னா நியர்லி டுவெண்ட்டி ஓவர்ஸ் இதை போட்டு செவன்டி ஃபைவ் ரன்ஸ் கொடுத்துட்டு ஒரு விக்கெட் தான் எடுத்தாரு. ஒரு ட்ரீம் பால் வேற போட்டு ஒரு விக்கெட் எடுத்தாரு. அதுக்கும் அப்பாற்பட்டு அவரால் ஃபாலோ பண்ண முடியல. ஸோ கொஞ்சம் டைனி ப்ரெஷர் ஆன் வாஷிங்டன் நான் நினைக்கிறேன். ஓகே, அவரும் நம்ம டுவெல் ஃபார்ல எடுத்தார் நியூசிலாண்டோட டேர்னிங் ட்ராக்ல லாஸ்ட் இயர் நம்ம பார்த்தோம். அதுக்கும் அப்பாற்பட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆன் அண்ட் ஆஃப் ஆடுறாரு. இங்கிலாந்துல ஒரு ரெண்டு மேட்ச் ஆடல ஆடினாரு, பேட்டிங்ல நிறைய அடிச்சிருக்காரு, கான்சன்ட்ரேட் பண்ணி இங்கிலாந்து டூர்லயும் ஒரு ஸ்பெல் லார்ட்ஸ்ல போட்டார். தவிர இங்க மேபி இந்த ரெண்டு டெஸ்ட் மேட்ச்ல போதாத்துக்கு நாலஞ்சு போலர் இருக்கச்ச பும்ராவை அடிக்கடி எடுத்துன்னு வரான். சிராஜ் ஒரு ஹாஸ்டைல் மேட்ச் வின்னரு, ஜடேஜா நல்லா போட்டிருக்காரு. அதே மாதிரி குல்தீப் இந்த ஒரு வெயிட் பண்ணின்னு இருக்காங்க நாலஞ்சு பேர் பறவை பறந்துன்னு கொத்தறதுக்கோசரம் வெயிட் பண்ண அந்த இதுல வந்து விக்கெட்ஸ்ல இவரால வந்து ஒரு மேபி அவர் ப்ரெஷர் போட்டுக்கினாரா என்னன்னு தெரியல தான் மேல. அவர் நார்மலா இல்லையா, இல்லைன்னா கொஞ்சம் அப்டைட்டா இருந்தாரா, இல்லைன்னா மேபி இன்னும் கொஞ்சம் சட்டிலா வேரி பண்ணிருக்கணும், கொஞ்சம் தூக்கி போட்டிருக்கணும், கிரீஸை யூஸ் பண்ணிருக்கணும். இன்னும் probably not in his prime form எட்டுன்னு நான் நினைக்கிறேன். வாஷிங்டன் இன்னும் கொஞ்சம் போலிங் போட்டு தான் டெஃபினட்டா சவுத் ஆப்பிரிக்காவோட இன்னும் கொஞ்சம் பெட்டரா தான் ஸ்கில்ஸை காட்டணுன்ற கட்டாயம் இருக்கு டெஃபினட்டா. இந்த மாதிரி போலிங் போட்டி இன்னைக்கு நம்ம எப்படி வெஸ்ட் இண்டீஸ் எண்பது ரன் டெய்லுக்கு விட்டோமோ அந்த மாதிரி இதெல்லாம் சவுத் ஆப்பிரிக்காவோட டெஃபினட்டா வேலைக்கு ஆகுது. Indians must definitely shore up in terms of attitude, in terms of being proactive, டெய்ல vibe out பண்றதுல இருந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். சவுத் ஆப்பிரிக்கா டெஃபினட்டா வெஸ்ட் இண்டீஸ் மாதிரி இருக்க போறது இல்லைன்றதான் என்னோட என்னோட கணிப்பு.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம்.